Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான வெண்பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே. இப்போ வாங்க நம்ம இதை ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்துருக்கீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மெஷரிங்க்கு டம்ளர் அளவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பு கூட அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை 2 தடவை நல்லா அலசிட்டு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் கலருக்காக நான் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். இதை வந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. இதை ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம வந்து பொங்கலுக்கு தேவையான தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேண்டாட்டி பாதி எண்ணெய் பாதி நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையிலே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். பொங்கலில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து இதை அடுப்புக்கு மாற்றி 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு பொங்கலில் வந்து நல்லா இறங்கி வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை அடுப்பில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. பொங்கலும் நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு ரொம்ப குழைவாகவும் இருக்காதுங்க, ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்காது. சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் ரெசிபி வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.